ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி, குருவே சரணம். இணையத்தாளினை மீதங்களுக்கு வணக்கம். இது 2025 ராகு கேது பெயர்ச்சிகளுக்கான பலன்கள். வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி இரவு 8:45 மணிக்கு ராகு பகவான் மீனராசிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கும், கேது பகவான் பெயர்ச்சியாகி கன்னிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசிக்கும் வராங்க. இது எப்படி இருக்க போகுது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் ராசிக்கு 12ஆம் வீட்டிலிருந்து பல நன்மைகளை தந்துக்கிட்டு இருந்த ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருந்தார் கேது பகவான். அவர் பெயர்ச்சியாகி இப்போ ராசிக்கே வரப்போகிறார். இது வரைக்கும் ராசிக்கு உங்களோட சிம்ம ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருந்த ராகு பகவான் பெயர்ச்சியாகி இப்போ 7க்கு வர போகிறாங்க. 8ஆம் வீட்டில் ராகு இருக்கிறது கொஞ்சம் சிரமத்தை தான் தந்திருக்கும். 2ஆம் வீட்டில் கேதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில குடும்பத்தில் குழப்பங்கள்லாம் கொடுத்துருக்கலாம். இப்போ இந்த பெயர்ச்சி வந்து பார்த்திங்கனாக்கா முன்பு இருந்த நிலைப்பாட்டோட பெட்டர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சனி உங்களுக்கு சாதகமாக இல்லை இந்த ராசிக்கு, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ தொழிலில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு. நண்பர்கள், மனைவி, கூட்டாளிங்க, தொழிலில் பார்ட்னரு, இந்த மாதிரியான எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருந்து அதிகப்படியான விஷயங்களை, அதிகப்படியான நன்மைகளை எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்கணும். நியாயம் அப்படின்றது ஒன்று இல்லாமல் நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 7ல் ராகு இருக்கும்போது இந்த சமுதாயத்தோட அணுகுமுறைகள் உங்ககிட்ட நியாயமாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கேது ராசிக்கே வர்றது வந்து பார்த்திங்கனாக்கா தாயாரோட உடல் ரீதியான பாதிப்புகளை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தாயாரோட உடல்நிலையில் கூடுதல் கவனத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். தேவையற்ற அலைச்சலும் விரயமும் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த கேது ஒரு ஆன்மீக கிரகம் அப்படின்றனால ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள் அதிகமாகும். இந்த கேது இங்கே Simmam த்துக்கு வந்ததுக்கப்புறம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட தேடல் அதிகரிக்கும், ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். மன தெளிவு இல்லாமல் குழப்பங்கள் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். குழப்பத்தினால முடிவெடுக்க முடியாத சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு முடிவையும் உடனே எடுக்காமல் தீர ஆலோசித்து முடிவெடுக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சந்திரன் மேலே கேது போகக்கூடிய காலம் பெண்கள் உடல் ரீதியான, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி போன பயிற்சியை விட பெட்டர் தான் அப்படின்றது வந்தாலும் ஒரு சில தீமைகளை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே தீமைகளை தான் தருமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. சப்போஸ் இங்கே இந்த கும்பராசிலையும் சிம்ம ராசிலையும் ஏதாவது உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இருக்குது அப்படின்னா அதன் மூலம் நன்மைகளை தந்தே தீரும் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சப்போஸ் 1986 பிறந்திருக்கீங்க அப்படின்னா அங்கே கும்பராசியில் குரு இருப்பார். அந்த குரு வக்ரமாக இருந்தது அப்படின்னா அதன் மேலே இந்த ராகு ட்ராவல் ஆகக்கூடிய டைம் பல நன்மைகளை உங்களுக்கு தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. 1986 பிறந்தவங்க யாராவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறீங்க, அது உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா குரு மற்ற வருடங்களையும் அங்கே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், குரு அங்கே 86 இருப்பார். அப்போ அந்த டைமில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இந்த குரு மேலே ராகு ட்ராவல் ஆகக்கூடிய டைம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் போகிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் 1991 பிறந்திருக்கீங்க, Simmam த்தில் குரு இருப்பார். அப்போ அந்த குரு மேலே கேது ட்ராவல் ஆகக்கூடிய இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்திர பாக்கியத்துக்கான முயற்சிகள், குழந்தை பாக்கியத்துக்காக வைத்தியம் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு முன்பு இருந்த நிலைப்பாட்டை விட ஒரு நன்மையில் தரக்கூடிய விதத்தில் அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இங்கே வந்து சப்போஸ் Simmam த்தில் சனி இருக்க பிறந்தவங்க, கும்பத்தில் சனி இருக்க பிறந்தவங்களுக்கெல்லாம் சனி வக்ரமாகாமல் இருந்தது அப்படின்னா தொழில் ரீதியான சிரமங்களை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சப்போஸ் மாசி மாதத்தில் பிறந்திருக்கீங்க, சிம்ம ராசியில் பிறந்து மாசி மாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னா கும்பத்தில் சூரியன் இருப்பார். சூரியன் மேலே ராகு போகக்கூடிய காலம் தந்தைக்கும் உங்களுக்குமான கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், தந்தைக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை தரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் இந்த ராகு கேதுவோட நன்மையவோ தீமையவோ முடிவு பண்ண போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் கும்பத்தில் என்ன கிரகம் இருக்குதோ அதை பொறுத்து தான் ராகு, Simmam த்தில் என்ன கிரகம் இருக்கோ அதை பொறுத்து தான் கேது. கிரகங்கள் இல்லை அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக சந்திரன் இருப்போம் இல்லையா, சந்திரன் மேலே தான் கேது வருது, அதனால தான் நீங்கள் சிம்ம ராசி, அது மேலே கேது ட்ராவல் ஆகக்கூடிய டைம். அப்போ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியான பாதிப்புகளை தரும், மன ரீதியான குழப்பத்தை தரும். இதில் மாற்றம் இல்லை. இப்போ இந்த உடல் ரீதியான பாதிப்பையும் மன ரீதியான குழப்பத்தையும் எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா மனித முகமற்ற தெய்வ வழிபாடுகள் இதுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியை ஈடு செய்ய விதத்தில் அமையும். மனித முகமற்ற தெய்வங்கள் அப்படின்னா ஆஞ்சநேயர், பிரத்யங்கா தேவி, விநாயகர், ஜீவசமாதி வழிபாடு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுக்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். இந்த வழிபாடுகளை செய்கிறவங்களுக்கு இந்த ராகு கேதுகள் பெருமளவு நன்மைகளை தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. நாடு நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.